பொங்கல் பரிசு தொகுப்பு அறிவிப்பு, இலவச வேட்டி சேலையும் சேர்த்து வழங்கப்படும். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடும் அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பத்தினருக்கு தலா ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்பு வழங்கிட தமிழ்நாடு அரசு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை மகிழ்ச்சியுடன் கொண்டாட தமிழ்நாடு அரசு ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் சிறப்பு பரிசு தொகுப்பை வழங்கி வருகிறது. கலைஞர் ஆட்சியில் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டது. இதன்படி குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் சிறப்பு பரிசு தொகுப்பு வழங்கப்பட்டு வருகிறது. இந்த திட்டம் மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்ற நிலையில் அரிசி, சர்க்கரை, கரும்பு உள்ளிட்ட பொருட்களுடன் பொங்கல் பரிசை ஒவ்வொரு ஆண்டும் வழங்கி வருகிறது. இந்த நிலையில் வருகின்ற பொங்கல் பண்டிகையையொட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தலா ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்பு வழங்கிட தமிழக அரசு நேற்று அறிவிப்பு வெளியிட்டது. இது தொடர்பாக கூட்டுறவு, உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை செயலாளர் ராதாகிருஷ்ணன் நேற்று வெளியிட்ட அறிவிப்பு, தமிழர்களின் பழம் பெரும் பாரம்பரியத்தையும் பண்பாட்டையும் பிரம்மி பிரதிபலிக்கும் விழாவாக பொங்கல் பண்டிகை தமிழ்நாட்டில் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்நாள் அறுவடை திருவிழாவாகவும் இயற்கைக்கும் உழவர் பெருங்குடி மக்களுக்கும் அவர் தம்மோடு அவர் தம்மோடு சேர்ந்து உழைத்த கால்நடைகளுக்கும் நன்றியையும் மகிழ்ச்சியையும் தெரிவிக்கும் விழாவாகவும் ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழ் பொங்கலை சிறப்பாக தைப்பொங்கலை சிறப்பாக கொண்டாட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தைப்பொங்கலை சிறப்பாக கொண்டாடும் வகையில் அனைத்து அரிசி குடும்ப குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பத்தினருக்கு தலா ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்பு வழங்கிட அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் இரண்டு கோடியே இருபது லட்சத்து தொண்ணூத்தி நாலாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஐந்து அரை அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பத்தினர்களுக்கும் பயன் பெறுவார்கள். இதனால் அரசுக்கு இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது புள்ளி எழுபத்தி ஆறு கோடி செலவு ஏற்படும். மேலும் பொங்கல் திருநாளை முன்னிட்டு வழங்கப்பட உள்ள இலவச வேட்டி சேலைகள் அனைத்தும் தயார் செய்யப்பட்டு அனைத்து மாவட்டங்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. பொங்கல் பரிசு தொகுப்புடன் இவற்றையும் சேர்த்து வழங்குவதற்கு தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இவ்வாறு அறிவிப்பில் கூறப்பட்டுள்ளது. அதேபோல் பொங்கல் பரிசு தொகுப்பை வழங்கிட அனைத்து மாவட்டங்களிலும் ஏற்பாடுகள் துரிதமாக நடைபெற்று வருகின்றன. பொங்கல் தொகுப்புடன் இலவச வேட்டி சேலையும் வழங்கப்பட உள்ளது. இதனால் ரேஷன் கடைகளில் நெரிசல் ஏற்படக்கூடும் என்பதால் பயனாளிகளுக்கு டோக்கன் வழங்கும் முறை பின்பற்றப்பட உள்ளது. ஒவ்வொரு ரேஷன் கடைகளிலும் குடும்ப அட்டைதாரர்களுக்கு எந்த தேதியில் எந்த நேரத்தில் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படும் என்பது குறிப்பிட்டு டோக்கன் வழங்கும் பணி ஜனவரி ஒன்பதாம் தேதி முதல் தொடங்கும். ரேஷன் கடை ஊழியர்கள் மூலம் டோக்கன்கள் விநியோகிக்கப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது.